அனைவருக்கும் வணக்கம். நான் அனந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, Reiki healer and numerologist. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக டேரட் கோர்ஸ் பேசிக் பற்றி போட்டுட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்னென்னா த மெஜிஷியன். இந்த மெஜிஷியன் என்ன சொல்கிறாங்க? இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த டேரட் டெக்கில் இருக்க எல்லா எலிமெண்ட்ஸுமே இருக்குது. பென்டக்கல் இருக்குது, வான்ஸ் இருக்குது, ஸ்வாட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபினிட் சிம்பிள் இருக்குது. ஸோ இந்த கார்டில் அவ்வளோ அபண்டன்ஸ் இருக்குது, எனர்ஜி, ப்ராஸ்பேரிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு இந்த மாதிரி கார்டு வந்துச்சுன்னா ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் அப் ஆகிறதுக்கு, லீடர்ஷிப் குவாலிட்டி ஓப்பன் அப் ஆகிறதுக்கு, அதே மாதிரி புதுசாக வந்து கிளாரிட்டி, மைண்ட் கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கு, வெல்த்தில் பார்த்தோன்னா வெல்த்தில் ஏதாச்சும் பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பர்சன், பர்டிகுலர் பர்சன் எதை நோக்கி மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனர்ஜி ஃப்ளோ பார்த்திங்கன்னா ரொம்ப அபண்டன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி பாசிட்டிவ் சைடில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பர்சனோட சுச்சுவேஷன் என்னவாக இருந்தாலும் அது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான, க்ரியேட் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்த யூனிவர்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நெகட்டிவ் சைடில் பார்க்கும்பொழுது சில பேருக்கு வந்து அடமெண்ட்டாக இருப்பாங்க. இது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியும், என்னை விட வந்து மாஸ்டரேட் பண்ணவங்க யாருமே கிடையாது, நான் தான் இதில் வந்து பெரிய மாஸ்டர் அப்படிலாம் நினச்சிட்ருப்பாங்க. இந்த ஈகோ, இந்த அடமென்ஸ், இந்த வந்து மற்றவங்க பேச்சு கேட்காம இருக்கிறது, இதெல்லாமே நெகட்டிவ் சைடில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கர் கார்ட்ஸ் வரும்போது நம்ம வந்து நம்மளை செல்ஃபாகவே செல்ஃபை டிக்ளரேஷன் பண்ணி, எனக்கு வந்து இப்போதைக்கு எதுவுமே தெரியாது, நான் இந்த யூனிவர்ஸ் கிட்டே இருக்க ப எனர்ஜியும் இந்த கார்டோட எனர்ஜியும் சேர்த்து நான் ஒரு ஒரு பொருளுக்காகவோ ஒரு செயலுக்காகவோ நான் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த உலகத்தில் நான் எதுவுமே இல்லை, நீங்கள் கொடுக்குறத நான் கே கேட்டு வாங்கிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு தாழ்மையான ஒரு மனப்பான்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் நினைக்கிறதெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் இருக்க நம்பர் ஒன், நம்பர் ஒன் எதை குறிக்குது? ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு டீம் கைடன்ஸ், ஒரு பெரிய இடத்துல ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களோட நம்பர் தான் நம்பர் ஒன். ஸோ இந்த நம்பர் ஒன்னும் இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கான இந்த மெஜிஷியனும் சேர்ந்து வரும்பொழுது நம்மளுக்கு எல்லாமே பாசிபிலிட்டிஸாக தான் நடக்கும். இந்த தாழ்மையான அந்த மனப்பான்மை மட்டும், அதாவது டவுன் டு எர்த் அந்த கேரக்டர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இருக்க சூழ்நிலையை விட இன்னும் பெட்டரான பிளேசஸ்க்கு போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுதான் இந்த பேசிக் மீனிங், த மெஜிஷியன் அப்படின்ற இந்த கார்டோட பேசிக் மீனிங். வேற ஒரு பதிவில் வேற ஒரு கார்டை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.